வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாக 23 வேட்பாளர்கள் தொடர்பாக எந்த தகவலும் இல்லை என்று சிங்கள நாளிதழ் ஒன்று செய்தி. மாகாண சபைகளுக்கான முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான Sajith Premadasa தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் கொள்கை பிரகடனம் இன்று வெளியீடு. ஜெனீவாவிலிருந்து வரும் அச்சுறுத்தலை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என ஜகத் டயஸ் வேண்டுகோள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை இம்மாதம் 21ஆம் தேதி எதிர்கொள்ளவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வரலாற்றில் முதன்முறையாக 39 வேட்பாளர்கள் போட்டியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாகியுள்ள வேட்பாளர்களில் 23 பேரின் தற்போதைய நிலைமை தொடர்பாக எந்த தகவலும் இல்லை என Colombo இலிருந்து வெளியாகும் சிங்கள நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பொதுமக்களுக்கான கூட்டங்களை நடத்தி தேர்தல் வியாபாரங்களை நடத்தி செல்வது சுமார் 15 வேட்பாளர்கள் மாத்திரமே என்றும் அறிய கிடைத்துள்ளது. அதேபோல் குறித்த வேட்பாளர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கியுள்ள தொலைபேசி இலக்கங்கள் கூட போலியானவை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்போது பிரதான 4 கட்சிகளும் தமது தேர்தல் பிரச்சாரங்களில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றமை தெரிய வருகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு வவுனியாவில் நேற்று நிறைவேற்றிய தீர்மானத்தை எவ்வாறு இணைந்து நடைமுறைப்படுத்துவது என்பது பற்றி அடுத்த கூட்டத்தில் தீர்மானிப்போம் என அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கத்தின் நினைவேந்தலில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், சுகவீனம் காரணமாக நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இலங்கை தமிழரசு கட்சி மத்திய செயற்குழு எடுத்த தீர்மானத்தை ஒற்றுமையாக இணைந்து நடைமுறைப்படுத்துவோம் என்றார். மாகாண சபைகளுக்கான முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்படும் என Sajith Premadasa தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேச சந்திரகுமார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள சமத்துவ கட்சி அலுவலகத்திற்கு இன்று காலை சென்றிருந்த சஜித் பிரேமதாசவை வரவேற்ற போது முருகேசு சந்திரகுமார் தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள சமத்துவ கட்சியின் ஆதரவு சந்திப்பில் கருத்து தெரிவித்த போது Sajith Premadasa இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சமத்துவ கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்துள்ளமை ஆரோக்கியமாக உள்ளது. வடக்கில் அபிவிருத்திகள் செய்யப்பட வேண்டியுள்ளது. இதனால் பல எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியும். அவ்வாறு பல திட்டங்களை செய்ய நாம் திட்டமிட்டுள்ளோம். மாகாண சபைகளுக்கான முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்படும். வாழ்வாதாரம் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும். அதற்கு சிறப்பு அலுவலகங்கள் 5 மாவட்டங்களிலும் நிறுவ உள்ளோம். அதேபோன்று ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுகளிலும் அபிவிருத்தி நிலையங்கள் நிறுவப்படும். இங்குள்ள மக்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு பல பிரச்சனைகள் உள்ளன. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்போம். அத்துடன் ஏனைய பிரச்சனைகளுக்கும் தீர்வை பெற்றுக் கொடுப்போம். அதற்காகவே இந்த அலுவலகங்களை மாவட்டம் மற்றும் பிரதேச செயலக ரீதியில் நிறுவ உள்ளோம். நானும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு எனக்கு உள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகள் உள்ளது. அந்த 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்படும். அதே போன்று 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு IT நிறுவனங்கள் நிறுவப்படும். அதன் மூலம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் கொள்கை பிரகடனம் இன்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் திலித் ஜயவீர ஆகியோர் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ச இன்று தனது கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளதாவது: 2024 ஜனாதிபதி தேர்தலில் நாம் எதிர்வரும் 5 முதல் 10 வருடங்களுக்கு முன்னெடுக்க வேண்டிய வேலை திட்டங்களை நாம் வெளியிட்டுள்ளோம். நாம் இயலுமானதையே செய்வோம் என்றும் போலி வாக்குறுதிகளையும் வழங்க மாட்டோம். நாட்டின் இறைமையினை பாதுகாத்து தேசிய பொருளாதாரத்தினை கட்டியெழுப்ப வேண்டியது நமது கடமையாகும். நாம் அரசியல் வரப்பிரசாதங்களுக்கு செயற்படுபவர்கள் அல்ல. 30 வருட காலத்தினை முடிவுக்கு கொண்டு வந்த அரசாங்கம், கோவிட் பரவலை வெற்றிகரமாக முறியடித்த அரசாங்கம். நாம் இந்த நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாட்டாக மாற்றுவோம். இந்த நாட்டின் தேசிய உற்பத்தியை 2 மடங்காக அதிகரிப்போம். டிஜிட்டல் முறைமையினூடாக நாட்டின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண முடியும். நாட்டில் வரிசை யுகம் ஏற்படுவதை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வர முடியும். எமது அரசாங்கத்தில் முதல் 6 மாதங்களுக்குள் அரசு சேவையினை டிஜிட்டல் மயப்படுத்துவோம். இதனூடாக மக்கள் இலகுவாக அரசு சேவைகளை பெற்றுக் கொள்ள முடியும். வரியினை குறைப்போம். அதேபோல் மக்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலேயே வரியினை நடைமுறைப்படுத்துவோம். டிஜிட்டல் மயப்படுத்தலின் ஊடாக ஊழலை 3 வருடங்களுக்குள் முற்றாக ஒழிக்க முடியும். டிஜிட்டல் பொறிமுறை ஊடாக பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வோம். 20 லட்சம் பேருக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்குவோம். விவசாயிகளுக்கு கடன் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம். சுற்றுலாத்துறையினை அபிவிருத்தி செய்வோம் என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் கலந்துரையாடல் என்று போடப்பட்டிருந்த போதிலும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக நேற்று அறிவித்த தீர்மானம் பாரதூரமான தவறு என்று ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுத்தது கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தலில் ஆதரவு குறித்து யாரை தெரிவு செய்கின்றோம் என்பதை விட தெரிவு சரியான முறையில் இடம்பெறுகின்றதா என்பது மிக முக்கியம் என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa மேலும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான தன்னிச்சையான தீர்மானங்கள் எடுக்கப்படும் போது ஒரு பாரம்பரிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி விலாசமற்று போகும் சூழல் இங்கு உருவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வவுனியாவில் நேற்று நிறைவேறிய தீர்மானத்தை எவ்வாறு இணைந்து நடைமுறைப்படுத்துவது என்பது பற்றி அடுத்த கூட்டத்தில் தீர்மானிப்போம் என்று மாவை சேனாதிராஜா என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை பரிசீலிப்பதற்காக எதிர்வரும் 27ஆம் தேதி கூடுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது பிரதிவாதி மைத்திரிபால சிறிசேன சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன Colombo மாவட்ட நீதிமன்றம் தனது கட்சிக்காரருக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக சேவையாற்றுவதற்கு இடைக்கால தடை விதித்ததை அடுத்து கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி அவர் தொடர்ந்தும் தலைவராக செயற்படவில்லை எனவும் நீதிமன்ற உத்தரவை மீறி நீதிமன்றனை அவமதிப்பு செய்யவில்லை எனவும் ஜனாதிபதியின் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சாந்தி ஜாவர்த்தன நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்து இந்த மனுவின் உண்மைகளை உறுதிப்படுத்தும் திகதியினை கூறினார். அதன்படி மனுவை பரிசீலிக்க மாதம் 27ஆம் தேதிக்கு அழைப்பு விடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொண்டேகு சரச்சந்திரவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதன் பின்னர் கட்சியின் தலைவராக மைத்திரிபால சிறிசேன செயற்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மைத்திரிபால சிறிசேனவுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் மனுதாரர் கூறியுள்ளார். ஜெனீவாவின் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் மூலம் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை இவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றீர்கள் என்பதை ஜனாதிபதி வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று முன்னாள் ராணுவ அதிகாரி ஜெனரல் ஜகத் டயஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆதாரமற்ற யுத்த குற்றச்சாட்டுகளை அடிப்படையாக வைத்து யுத்தத்தில் வெற்றி பெற்ற இராணுவத்தினரை இலங்கை அரசாங்கம் தண்டிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கும் மனித உரிமை பேரவையை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றீர்கள் என்பது குறித்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது நிலைப்பாடுகளை முன்வைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். ஜெனீவாவின் சமீபத்திய அறிக்கையை சுட்டிக்காட்டியுள்ள ஜகத் டயஸ் இந்த கடும் சவாலை எதிர்கொள்வதில் அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் உள்ள பொறுப்பினை வலியுறுத்தியுள்ளார். யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என தான் குற்றம் சாட்டியவர்களை விசாரணைகளுக்கு உட்படுத்தி தண்டிப்பதற்கு இலங்கை தவறிவிட்டதாக குற்றம் சாட்டும் ஜெனீவா வெளிப்புற உலகளாவிய நியாயாதிக்கத்தை பயன்படுத்துதல், நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக பொருளாதார தடைகள், பயண தடைகளை விதித்தல், சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் பிற நடவடிக்கைகள் போன்ற தந்திரோபாயங்களை சர்வதேச சமூகம் பின்பற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளது என்றும் ஜகத் டயஸ் தெரிவித்துள்ளார்.